என் அன்பான தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் இயக்குனர் கிட்டு. நம்ம சல்லியர்கள் திரைப்படம் இப்போ ஏற்கனவே ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை தாண்டி இப்போ உலகம் முழுவதும் இப்போ பல திரையரங்குகளில் நம்ம படம் வெளியாகிட்டு இருக்கு. வர்ற இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நார்வேயில் ஃப்ராக்னர் கல்ச்சர் சென்டரில் மதியம் பன்னெண்டு மணிக்கு அப்புறம் ரெண்டு மணிக்கு ரெண்டு ஷோ வந்து திரையிடுறாங்க. இந்த படத்தை நீங்கள் ஏன் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லணும். இந்த படம் நம்மளுடைய அறம் சார்ந்த ஒரு வரலாறை சொல்லக்கூடிய படம். அது முக்கியமாக நம்ம இயக்கத்தோட மருத்துவ பிரிவை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான திரைப்படம் அது. இந்த திரைப்படத்தை எடுக்கும்போது எந்த அளவுக்கு ஒரு பொருளாதார சிக்கல்ல இருந்தோமோ அதை விட வந்து இந்த படத்தை வெளியில கொண்டு வரும்போது நாங்கள் ஏகப்பட்ட சிக்கலை சந்திச்சோம். ஏன்னா அரசாங்கமே வந்து இதுக்கு சான்றிதழ் வழங்கியும் எங்களுக்கு வந்து திரையரங்கு கிடைக்கல. அதனால தான் நாங்கள் இந்த படத்தை வந்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணோம். நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்தை வந்து நீங்கள் திரையரங்கில் பார்க்கணுன்னு தான் எனக்கு ரொம்ப ஆசை. அதுக்காக ஒரு ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்கோம். இந்த களத்தில் நான் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கேன். ரெண்டாயிரத்தி ஒன்றில் என்னுடைய திரைப்படமான மேதகு ஒன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இப்போ சல்லியர்களும் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ரொம்ப நேர்மையாக எடுத்திருக்கேன். இதே போன்று நான் இந்த களத்திலேயே நான் இயங்கணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஆதரவு வந்து எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால இந்த திரைப்படத்தை நீங்கள் எந்த அளவுக்கு திரையரங்கில் போய் பார்த்து எங்களுக்கான ஆதரவு கொடுக்குறீங்களோ, இதை விட இன்னும் வேகமாக என்னால் இந்த களத்தில் வந்து நம்மளுடைய வரலாற்று படைப்புகளை வந்து என்னால் திரைக்கு கொண்டு வர முடியும். அதனால் நீங்கள் எல்லாருமே குடும்பத்தோடு போய் நீங்கள் இந்த படத்தை வந்து நார்வேல இருக்கக்கூடிய ஃப்ராக்னர் கல்ச்சர் சென்டரில் வர ஞாயிற்றுக்கிழமை மதியம், அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னெண்டு மணிக்கும் ரெண்டு மணிக்கும் ஒரு ஷோ நடக்குது. நீங்கள் எல்லாரும் போய் பார்த்து எங்களுக்கான ஆதரவை வழங்கணும்னு நான் உங்களை தாழ்மையோடு வேண்டிக்கிறேன். நன்றி.